வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 24/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். இன்றைய யமகண்ட நேரம் மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய சூலம் திசை கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:04 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:25 வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:35 வரை ரேவதி நட்சத்திரம். அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:36 வரை கௌளவ கரணம். அதன் பிறகு மதியம் 1:25 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:03 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 1:35 வரை பூர நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் என்பதே கிடையாதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன எப்பொழுதும் செய்த வேலைகள் ரொட்டீனாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைகளை நீங்கள் செய்த வண்ணம் அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தடங்களோ குறையோ வராது. சரிங்களா?
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. இதுவரை நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை 5010 நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நமது நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறோம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களது எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய மிக உயர்ந்த நாளுங்க. உங்களுடைய ஆசைகள் அப்படியே பழுதின்றி நிறைவேறக்கூடிய நல்ல கிரக அமைப்பு. உங்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் தங்கி உங்களுடைய எண்ணங்களும் முழுசாக அவர் ஆசீர்வதிக்கிறார். அதனால் நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரம் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் வெளியூர் செல்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் இன்றைய நாளில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் அதில் ஈடுபட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பழுது நேருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. வெற்றி நடந்தாலும் சில விஷயங்கள் தடைப்பட்டு வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அதிர்ஷ்டமான எண் 5. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரிடமும் விவாதத்தை தவிர்த்துருங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாமதமாக தடை இதெல்லாம் இன்னைக்கு உடையிறதுக்கு மணி 4 மணிக்கு பிறகு தடை உடைபடும் நேரமாக அமையும். அது வரலையும் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். 4 மணிக்கு பிறகு நல்லாவே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு யோககரமான நாளாக அமைந்திரும். சிலர் வெளியூர் செல்வதற்கு வாய்ப்புகள் வரும். ஆனால் நல்ல வருமானம் வர்றதுக்கான வழி உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உயர் ஸ்தானத்தை, அதாவது ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு சிலருக்கு அமையும். சிலருக்கு இருக்கும் இடத்தை விட்டு இடம்பெயர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. மாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சில பேர் வேலையை விட்டுடுவாங்க, வேலையை விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி நாட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நாளில் உண்டுங்க.
அதிர்ஷ்டமான திசை ரிஷபராசி அன்பர்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரோட ஒத்துழைப்பாக இருந்தீங்கன்னாக்கா இளைய சகோதரர் வழியில் நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எளிதில் எல்லோரையும் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான நாட்களாக அமையும். யார் எப்படி என்பது உண்மை சுயரூபம் உங்களுக்கு தெரிய வருங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பெருமை வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதுக்கு பெருமை வெளியில் வரணும்னா உங்களுடைய திறமை காட்டணுங்க. திறமை வந்து கடின உழைப்பு உழைத்தாதான் திறமை வெளிப்படும். ஆக இன்றைய நாள் யாரும் 10 பேர் செய்து முடிக்க வேண்டிய வேலையை எளிதில் நீங்கள் ஒரே ஆள் செய்து முடித்து அதுக்கான பெருமையும் பாராட்டையும் பெறக்கூடிய நாளாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுடைய முதலாளி அல்லது நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிஞ்சீங்கன்னா மேலதிகாரி அவங்க வந்து உங்களை பாராட்டியே தீரணும். ஆக உங்களுடைய செயல்திறன் கருதி பாராட்டப்படுவீர்கள், அதில் மாற்றம் இல்லை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பெரியவர்களுடைய வார்த்தைக்கு நீங்கள் மதிப்பளிப்பீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதையும் கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து பேசுனீங்கன்னா பெரிய பிரச்சனையிலிருந்து தவிர்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் வந்து 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதால் மன அமைதி நிச்சயமாக கிடைக்குங்க உங்களுக்கு. அப்பா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உதிக்கக்கூடிய நாளாக, கடலிலே தத்தளிப்பதற்கு சிறு திட்டு கிடைத்தது போல இன்று கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது மாதிரி. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் மன அமைதி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. குழந்தைகள் வழியில் நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் வளர்ச்சியை நோக்கி இன்று இருக்கும்.
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்பட்டு அது வளர்ச்சியை கூட்டி காட்டும். ஆமாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒரு வழியாக ஒரே எண்ணத்தில் ஒரே நோக்கத்தில் இருக்கிறதுக்கான நாளாக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் உங்களுடைய வளர்ச்சி கண்டு அடுத்தவங்க பொறாமப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும் என்பதில் தவறில்லை. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை வெற்றிக்கு வழிவகுக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு இனிய நாளாக அமையுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாளாகவும் குடும்பத்தில் மூத்தவரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலும் கன்னிராசி அன்பர்களுக்கு பண வருவாய்க்கு வழி இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல இன்றைய நாள் மட்டும் உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல எண்ணங்கள் உங்கள் மீது உள்ளவர்கள் உங்களோடு வந்து இணைவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப தேவைகளை இன்னைக்கு சரி பண்ணுவீங்க, அதுக்காக நாள் இன்னைக்கு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஸ்பீடாக இருக்கும் இன்னைக்கு. சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் போட்டி என்றாவே திறமையை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாகப்படும். அதனால் இன்றைய நாள் கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்பது போல இன்றைய நாள் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதுதான். இன்றைய நாளில் கடுமையாக உழைச்சிங்கன்னா அதற்கு தக்க பலன் உண்டு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அப்போதான் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தப்பிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், உங்களுடைய ஆர்வத்தால் சில துரிதமாக சில வேலைகளை முடித்து பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி இந்த கவலை இராது என்பதை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான தகவல்கள், சிலருக்கு வெளிநாட்டு தகவல்களோ அல்லது சிலருக்கு இந்த போட்டித் தேர்வு எழுதியிருப்பாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு விருட்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்புக்கு தகுந்த செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக சொல்ல போனால் வரன் வீட்டார்களிலிருந்து நல்ல தகவல் வருவதற்கான வாய்ப்பும் சிலருக்கு அமையுங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவி கணவனை, கணவன் மனைவியை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு இணக்கமான நாளாக இருக்கும். அதாவது வந்து ஒருவருக்கொருவர் புரிந்த பிறகு இணக்கம் ஏற்படுறதில்லை, அந்த இணக்கமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகள் இன்னைக்கு குறையறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில விஷயங்களில் உங்களுக்கு மனதிலே ஒரு தீராத அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அது நடக்குமோ, அது வந்தால் என்ன ஆகிறதோ, இது வந்தால் என்ன ஆகிறதோ, இது இப்படி நடக்குமோ, அது என்ன அப்படின்னு ஒரு குழம்பிய நிலை, ஒரு மனதிலே ஒரு நடுக்கம், ஒரு தெளிவற்ற நிலை, இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்றைய நாளில் போய் அனுமனை வழிபடுங்க. அனுமனை வழிபட்டீங்கன்னா அந்த மனத்தெளிவு, துணிவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு அனுமன் வழிபாடு மிக மிக சிறந்ததுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சரிங்களா? மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிலும் முன் யோசனையோடு செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் வந்து உங்களுடைய சிந்தனை ஒரு அபூர்வமான சிந்தனையாக இருக்கும் இன்னைக்கு. இந்த சிந்தனை வந்து இதுவரையிலும் நீங்கள் சிந்திச்சிருக்க மாட்டீங்க, அது மாதிரி ஒரு திட்டம் தீட்டுறதுக்கான புதிய சிந்தனை உருவாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாளுங்க இன்றைய நாள். பகை, ஆமாங்க, பகை ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு உண்டு. யாரிடமும் வாதம், விவாதம், சண்டை, சச்சரவு இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா வாயை கொஞ்சம் கட்டணும். வாய்ப்பூட்டு மௌன விரதம் இருக்கிறது மாதிரி இன்றைக்கி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். சரிங்களா? யாரிடமும் எதுக்கும் பேச வேண்டாம். ஆக இன்றைய நாள் சிவனேன்னு வீட்டில் இருந்துட்டீங்கன்னா கூட பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம்.
வெளியில் போனால் சண்டை சச்சரவு அது வந்து மாட்டிட்டுரும். அதனால் முடிந்தவரை மகர ராசி அன்பர்கள் வெளியில் செல்லாமல் இருப்பதே நல்லது. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனையால் வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை உங்களுடைய பயணத்தை இன்னைக்கு துவங்குவீங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுறதுக்கான மிக சிறந்த நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு தயக்கம், ஒரு மயக்கம் என்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் எதிலும் எச்சரிக்கை இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உள்ளது உள்ளபடி பேசக்கூடிய நீங்கள் இன்றைய நாள் ஒளிமறைவாக சில வார்த்தைகள், சில யோசனைகள் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதனால் வாய் வார்த்தையில் ஜாலம் இன்று தேவை உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு வாய் வார்த்தையில் கொஞ்சம் ஜாலம் தேவை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் வளர்ச்சியை நோக்கி இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேன்மை ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாள். இந்த நாள் உங்களுக்கு மனிதனுக்கு அளவுக்கு அளவோடு சாப்பாடு, அளவில்லா தூக்கம், அது மாதிரி இருந்ததுனாக்கா சுக நித்திரைம்பாங்க. அந்த சுகம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாள் மீனராசி அன்பர்களுக்கு. கொடுத்து வச்சவங்க தான் தூங்க முடியும். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களில் நீண்ட நாள் ஆசை, அதாவது வந்து இதை சாதிக்கணும், இதை செய்யணுங்கிற மாதிரி இருந்ததெல்லாம் இன்னைக்கு நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆசைப்பட்ட பொருளை வீட்டுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனைவியின் ஆசையை நிவர்த்தி பண்ணுவதற்கான ஆசையும் இன்னைக்கு உங்கள் ஆசை நிறைவேறுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாகவும் சந்தோஷம் நீடிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைப்பதோடு இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு உண்டு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.